ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின்படி கட்டணமில்லா சிகிச்சை வழங்காமல் காப்பீட்டு நிறுவனங்கள், மருத்துவமனைகள் 20% முதல் 40% சிகிச்சைக்கான கட்டணம் அனுமதித்து மோசடியில் ஈடுபட்டுள்ளது குறித்து விசாரணை மேற்கொண்டு கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட கிளை தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு கட்டணமில்லா சிகிச்சை வழங்க அரசாணை எண் 160 கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியிட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாடு அரசிடம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனமும் அந்நிறுவனத்திடம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள நிறுவனங்களும் அரசாணையை மதிக்காமல் சிகிச்சை பெறும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு சிகிச்சைக்கான கட்டணத்தில் 20% முதல் 40% மட்டுமே அனுமதித்து மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக மருத்துவமனைகள், காப்பீட்டு நிறுவனங்களின் முறைகேடுகளை அரசு விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் ஊதியத்தில் IFHRMS முறையில் தாமாகவே மாதந்தோறும் வருமான வரி பிடித்தம் செய்யும் முறையை கைவிட்டு பழைய நடைமுறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட தலைவர் பார்த்திபன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் காசிராஜா, திருவாரூர் கல்வி மாவட்ட செயலாளர் பவுன்ராஜன், மாநில செயலாளர் வீரமணி, மாவட்ட பொருளாளர் இந்துமதி உட்பட ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் பலர் கலந்து கொண்டனர்.